என் செல்வமே, உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயம் இந்த சாயி தருவேன். நம்பிக்கை கொள். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்க வேண்டும். பழகிக்கோ. உன் வாழ்க்கையில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்துவேன் என்று சொன்னால் நிச்சயம் நிகழ்த்தி காண்பிப்பேன். ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக மாறும்போது அத்தனையும் இது நடக்கும். தினமும் என்னை நாடி வருகிறாய். தினமும் என்னை பார்க்க வந்த உன் தீரா பிரச்சனைகளை தீர்த்து உனக்கு நல்ல செய்திகள் கொடுப்பேன். தங்கமே, உனக்கு கிடைக்க வேண்டியதை இன்னும் சிறிய காலத்தில், குறுகிய காலத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பொறுமையாக இரு. எதிர்காலத்தை பற்றிய கவலையே வேண்டாம். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நான் சொல்லும் அறிவுரைகளை மட்டும் பின்பற்று. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்க பற்றியவன் இந்த சாயிதான். ஏன் தனியாக இருப்பதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ தனியால் அல்ல, உன்னுள் உன் சாய் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் ஆர்ப்பாட்டங்கள் உன்னை பாதிக்காது. நான் பார்த்து கொள்கிறேன். இங்கே நடப்பவை உனக்கு புரியவில்லை என்று மட்டும் கலங்காதே. நீ இந்த சாயியை நினைத்து உன் கடமைகளை செய்து கொண்டு வந்தால் நிம்மதியாக வாழ்வாய். சாய் இருக்க பயம் என் தங்கமே. ஓம் சாயிராம்.